வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் சரியே தெரில செகண்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ட்ரைல் நம்பர் ரெஜிகேஸ் பண்ணுறவங்க இந்த ஒரு நம்பர் ரஜிகேஸ் பண்ணிக்கோங்க கேரளா இல்லாட்டி இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூத்தி முப்பது நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு பெண்டிங் டார்கெட்டில் வந்து பி போலில் தான் ஆறாம் நம்பர் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம டார்கெட் பாஸ் பண்ணிட்டோம் ஒரு பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் பி போல் ஆறு நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பெண்டிங் டார்கெட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏ போலே ஆறு நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் பி போலி ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் டார்கெட் பண்ணிவிட்டு சொல்லியிருந்தேன் ரெண்டு ஆறாம் நம்பர் ஒரு நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி பி போல் ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் இன்றைக்கி நூற்றி அறுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு பதினாறு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு பி போல் ஆறாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம் ஒரு பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் நூற்றி இருபத்தஞ்சு இன்றைக்கி நம்ம எந்த நம்பர் மேட்ச் ஆகல ஒரே ஒரு செட்டு மட்டும் இங்கே நம்ம கொடுத்துருந்தோம் அறுபத்திரெண்டு இல்லைனா இருபத்தாறு வரும் வந்தால் இப்படி வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன் அதில் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு அறுபத்திரெண்டு இருபத்தாறு கொடுத்துருந்தோம் அது இன்னைக்கு நமக்கு டோட்டலாக வந்து அன்மேச்சிங் தான் வால் மாதிரி த்ரீ டிஜிட் வரையும் பார்த்துன்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லுவோம் இல்லைன்னா ஒரு த்ரீ டிஜிட்டாவது நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லியிருப்போம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனா டோட்டலாக வந்து மிஸ் தான் இன்றைக்கி நூற்றி அறுபத்தஞ்சு ரிசல்ட்டு பிசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறுபத்தஞ்சு நம்ம கொடுத்தது ஒரு அறுபத்திரெண்டு கொடுத்துருந்தோம் இன்றைக்கி வந்து பிசி வந்து மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் அவங்க ஹாடுவர் தமிழாக கேரளா லாட்ரி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்று டிராக்டர் டெஸ்டன்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான் பண்ணிக்கோங்க பில் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் ஒரு பட்டன் மறக்காமல் மத்திக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாவிலே மொபைல் வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற இன்னும் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் போயிடலாம் முடிஞ்ச வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கண்பி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பி வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போல் ஆறு வந்து முப்பது நாள் மூணு வந்து பதினாறு நாள் அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு மூணா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா ஒரு சைபருக்கு வாய்ப்பு இருக்குது பி போல அஞ்சு வந்து நாற்பத்தெட்டு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது பி போல ரொம்ப நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போல் சைபர் வந்து அறுபது நாள் மூணு வந்து முப்பத்தேழு நாள் ரெண்டு வந்து பதினெட்டு நாள் நாலு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது சி போல ஒரு சைருக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா ஒரு ரெண்டாயிர நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஏன்னா ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் எழுபத்தி ஒன்று எழுபத்தெட்டு எழுபது சைபர் ஏழு பதினேழு பதினெட்டு பத்து சைபர் ஒன்று எண்பத்தேழு எண்பத்தொன்று எண்பது சைபர் எட்டு பன்னெண்டு இருபத்தி ஒன்று கொடுத்துக்கிறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தவங்க வாய்ப்புகள் இருக்கு இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் உங்களோட கெஸிங்கு எங்கெசிங் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் எழுபத்தெட்டு எண்பத்தேழு எழுபது ஏழு பதினெட்டு எண்பத்தொன்று பத்து சைபர் ஒன்று கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எங்களுக்கும் கணக்கில் வருதாங்கிற பாருங்கள் வந்துச்சு நம்ம மட்டும் லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது வந்து ஒரு கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா தமிழாக ஸோ இன்றைக்கு பார்த்துக்கிங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பாத்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூ டூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தீனா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிவிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்ட் பார்க்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்ட் பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஏழா நம்பர் கிடைச்சிருக்குது ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்குது ஸோ உங்கள் கேமில் எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்க நமக்கு எப்படி கணக்கில் எடுத்தாலும் ஏழு ஒன்று தான் நம்ம கணக்கில் வருது உங்கள் கணக்கில் வருதுங்க அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் ஏழா நம்பர் ஒன்றா நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது வந்து கெஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களால் கெஸிங்கே ஏ கெஸிங் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட்டு போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது சைபர் கிடைச்சிருக்குது திரும்பவும் வந்து சைபர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஓப்பன் ஆகிருக்கு மறுபடியும் திரும்ப ஓப்பன் ஆனால் ஆகலாம் ஓகே அதனால வந்து பார்த்திங்கன்னா சைபர் நான் கொடுக்குறேன் எட்டாம் நம்பர் அப்படி சைபர் வரலன்னா எட்டாம் நம்பர் வரும் நான் பிசியில் கொடுக்குறேன் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க நான் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசியில் நான் ட்ரை பண்ணுறேன் இது எஸ்சிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்ம த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் எட்நூற்றி எழுபத்தி ஒன்று எட்நூத்தி பதினேழு இரநூத்தி எண்பத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தெட்டு இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்று நூற்றி எழுபது இரநூத்தி பத்து நூற்றி எண்பது நூற்றி ஏழு இரநூத்தி ஒன்று நூற்றி எட்டு எண்ணூற்றி பன்னெண்டு எடுத்துக்கிறோம் இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் த்ரீ கூட எப்படி பார்த்து எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்ட் ஒர்க் நான் ஃபுல்லாக நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் அனைத்து நம்பருக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி நண்பர்களே ஓகே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ